செல்வச்சன்னதி பின்பக்கம் அச்சுவேலி ரோட்டில் வந்து நிறைய மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கினம். பீச்சு வலை, மற்றது தூண்டில், மற்றது போத்தில் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கினம். பாருங்க. இதில் வந்து பீச்சு வலை மூலம் வந்து மீன் பிடிக்கினம் மக்களே. பாருங்க, அண்ணாக்கு வந்து நிறைய மீன்கள் வந்து மாட்டிட்டுது பீச் வலையில். பாருங்க, ஒன்று எக்கச்சக்கமான மீன்கள் கொத்து கொத்தா.
அந்த பேக், அந்த பேக் கிடக்கு.
பாருங்க, இவ்வளவு மீன்கள் பிடிக்குது.
அவன் சும்மா தூண்டில்.
பிடிச்ச மீனை வந்து தட்டி ஒரு விலைக்குள்ள போட போறார். பாருங்க, ஊருபட சிலாப்பி வந்து மாட்டிக்கிட்டுது. இது அந்த நெட்டுக்குள்ள போட்டுட்டு தண்ணிக்குள்ள வைப்பினம். என்னடா நீண்ட நேரம் அந்த பிடிச்சு கொண்டிருக்கல வந்து மீன் வந்து பழுதுபடையாமல் சாகாமல் இருக்கிறதுக்காண்டி. அடுத்தது ஐயா பிடிச்சு கொண்டு வர்றார். இதில் பாருங்க, ஐயாட்ட பெரிய மீன் மாட்டிட்டுது. சிலாப்பி தானே ஐயா இது? பாருங்க, சிலாப்பி சைக்கிள் கூடைக்குள்ள போட்டாச்சு மக்களே. இது வந்து இது பார்த்தீங்களா, சைக்கிள் கூடை. அப்படியே கீழே விழுந்துட்டா, கீழே விழுந்துட்டு, கீழே விழுந்துட்டு. பார்த்தீங்களா மகளே, எந்த அளவு சிலாப்பி, குட்டி குட்டி சிலாப்பி மாட்டிட்டுது.
இன்றைக்கு வந்து பீச்சு வலையில் வந்து சின்ன சின்ன சிலாப்பி தான் வந்து மாட்டி இருக்குது மக்களே. சின்ன சின்ன ஆவலம் சின்ன தான் இப்படியான பேக்குக்குள்ளே போகவிடுது. இப்போ ஐயா வீச போகிறார் பீச்சு வலை. அண்ணாக்கள் வந்து தூண்டில்லையும் மீன் பிடிக்கணும். இங்கே வந்து தூண்டில்லையும் பிடிக்கணும், மற்றது போத்தில் வந்து போத்தில் வீசியும் பிடிக்கணும் மக்களே. ஐயா பாருங்க இப்போ வீச போகிறார். பீச் வலை வந்து வட்டமாக போய் அப்படியே விழும். அப்புறம் அப்படியே சுருக்கி போட்டு பைய பைய மெது மெது மெதுவாக இழுக்கணும் மக்களே. இழுக்க மீன் சிக்கிடும். உடனே ஸ்பீடாக அழுத்தால் மீன் வந்து ஓடிடும். பாருங்க மெது மெதுவாக அழுத்து கொண்டிருக்கார். நீர் ஓட்டம் அப்படியே போய்கொண்டிருக்கு. இங்கால அதிகம் இங்கே வந்து சின்ன சின்ன மீன் தான் மாட்டுப்படுது. ஐயாட்டா ஒன்று மீன் வந்து சிக்கிட்டுது, அப்படியே ஒன்று எஸ்கேப் ஆகிட்டுது வழியால். எக்கச்சக்கமான மீன்கள். இப்போ நாங்கள் ஐயாட்ட பிடிச்ச என்ன மாதிரி பார்க்க போகிறோம்.
எப்படி
யூடியூப்ல மேல போவேன் எடுங்க வடிவம்.
ஓரளவு பெரிய சிலாப்பிகள் மாட்டி இருக்குது. எப்படி விலை தட்டுறாருன்னு பாருங்க மக்களே.
அதான் சொல்லுங்க, இது பெரிய விலையா, அதனால தான் பெரிய மீன். 3 இன்ச்சு.
அப்படியா?
ஓ
பெரிய பெரிய விலை என்னபடியா, 3 இன்ச்சு விலை என்னபடியா பெரிய மீன்கள் மாட்டுப்படும்.
இது வந்து 3 இன்ச்சு வேலை, 3 இன்ச்சு
மற்றது சின்ன விலை என்றால் சின்ன மீன் தான் மாட்டுப்படும்.
சின்ன மீன் தான்.
என்ன?
இதெல்லாம் அந்த ஒரு அளவான மீன் எல்லாம் போயிடும்.
ஓ
அப்போ ஒரு சரவணியான மீன் எல்லாம் கிடக்கும். அப்போ இப்படி எல்லாருக்கும் நல்லா அப்படி சின்ன தப்பினா அப்புறம் பிடிக்கலாம்.
ஓ
சின்ன மீன் தப்ப வைக்கிற
இதெல்லாம் 1 2 1.75 இஞ்சிக்கு மேலாம் வீசுவோம்.
முதல் ஒரு வீச
2.5 இஞ்சி எல்லாம் வீச, 1.5 இஞ்சி எல்லாம் வீசணும்.
ஒரு மீன் பெரிய மீன் எவ்வளவு நிறைய வரும் ஐயா?
1 கிலோ அளவில் நீ கிடக்கு.
1 கிலோ எல்லாம் நிற்கும்.
கிடக்கு.
இதுக்குள்ள என்னென்ன மீன் அம்புறது?
இதுல வந்து ஓரா, ஒட்டி, பெருந்தலை, வெற்றுகா,
ஓ ஓ
விரால், வேற எல்லா மீனும் அம்பிடும்.
ஓம் எல்லா மீனும் அநேகம்.
அநேகமா வேற மற்றது ஜிலாபி எல்லாம் செங்கண்ணன் பல்லுலேயே மூன்று நாலு வகை இருக்கு.
சங்க
செங்கண்ணன், பெருந்தலை, வெறுகா, பல்லுகு, அப்படி மூன்று நாலு வகை மீன், திருவன் அப்படி இருக்கு.
ஓ ஓ திரு
சிலாபி எல்லாம்.
சிலாப்பி எல்லா மீனும். இப்போ பாருங்க மக்களே, அடுத்தது அண்ணாட்ட வந்திருக்கோம். இங்கே அண்ணாட்டையும் வந்து சிலாப்பி குட்டி சிலாப்பிகள் வந்து மாட்டிக்கிட்டுது. அண்ணா வந்து இதுக்குள்ள நெட் விலைக்குள்ள வந்து வச்சுக்கார் பேக்குக்குள்ள. பாருங்க, எக்கச்சக்கமான சிலாப்பிகள் துடிக்க துடிக்க உயிரோட. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான மக்கள் வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறான். தூண்டில் மற்றது வீச்சு வேலை மற்றது போத்தில் போட்டு பிடிச்சு கொண்டிருக்கிறான் மக்களே. இங்கே வந்து நிறைய எக்கச்சக்கமான மீன்கள் வந்து அம்படி கொண்டிருக்குது. நீங்களும் வந்து ரைவடி பார்க்கலாம். இங்கே வந்து யாரும் எல்லாருமே வந்து மீன் பிடிக்கலாமாம், அதுக்கு அனுமதி இருக்குது மக்களே. இது யார் அப்படியே மக்களும் வந்து பொதுமக்களும் வந்து உடனே மீன் பண்ணி கொண்டு செல்லி நம்ம மக்களே. வேறங்க உடன் மீன் தரமான மீன்கள் விலை குறைவு. 1 கிலோ சிலாப்பி வந்து 300 ரூபா. பாருங்க, இதில் வந்து குட்டி தம்பி ஒரு ஆளும் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கார். இதில் வந்து போத்தில் வீசி பிடிச்சு கொண்டிருக்கார் மக்களே. அங்கால வந்து பெரிய எண்ணாக்கள் எல்லாம் மீன் பிடிக்கணும். அதில் தூண்டில் மற்றது போத்தில் வந்து வீசி மாவு வீசி போட்டு வந்து மீன் பிடிக்கணும். தம்பி இழுக்கிறார் பைய பைய. இதில் பார்த்தீங்கன்னா கரையில் வந்து பிடிச்ச மீன்களை வந்து விலை நெட்டில் வந்து பேக்குக்குள்ள வந்து போட்டு வச்சுக்கணும். உயிரோட இருக்கும், சாகாது. அப்படியே கொண்டு போகினோம். இல்லை கூலர் வேன் அப்படியே ஆக்கள்கிட்ட கொடுப்பினம் விப்பினம்.
ஆ
மாட்டி இருக்கோ?
ஓ பிடிச்சிட்டேன். பிடிச்சி 10,000 ரூபாய்க்கு வித்தாச்சு. இப்போ அந்த வெள்ளை அழிவு இருக்குல்லோ, அவைக்கு கொண்டே கொடுக்க போகிறேன்.
ஓ கொடுக்க போறீங்க.
நல்லது.
ஆ நல்ல மண்ணு அம்மைக்கும் கூட தேவை.
அவைக்காக தான் காலமாக நான் விடியப்புறம் 4 மணிலேருந்து பிடிச்சி கொண்டு.
பிடிச்சு கொண்டுக்கிறீர்கள். இப்படி எல்லாரும் இருக்கணும் அண்ணா. அடுத்தது அண்ணாக்கு வேற லெவலில் அப்படி பிடிபட்டிருக்குது மீன். பாருங்க, தொங்குது குலை குலையா அந்த முந்திரிக்காய் தொங்குற மாதிரியே நிறைய மீன்கள் தொங்கி கொண்டு போய் கொண்டிருக்கு. பாருங்க, குலை குலையா முந்திரிக்காய் மாண்ட மாதிரி. பாருங்க மக்களே, ஓலை ஸ்லாபி சிக்கிட்டுது.
வலை ஃபுல்லாக மீன்கள். தட்ட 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 முடியல பார்த்தீங்களா? போட போட போட்டுக்கொண்டே இருக்கிறார் அண்ணா. நிறைய பொதுமக்கள் வந்து இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன் பாருங்க. மீன் வந்து பிடிக்கிறத வந்து பார்க்குறதுக்காண்டி, அடுத்து மீன் வேண்டுறதுக்காண்டியும் வந்திருக்கிறேன். அப்படியே ஆட்டோல எல்லாம் வந்திருக்கிறேன். அப்படியே நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கோம் மக்களே. அப்படியே நேராக போக நிறைய பேர் அங்காலையும் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இங்கே கரையாக வந்து தூண்டில் பிடிக்கணும். தூண்டில் போத்தில் போட்டு நாங்கள் நம்ம போக இது இந்த மீன் பிடிக்கிற இடத்துக்கு தள்ள மீன் பிடிக்கிற இடத்துல இருந்து ஒரு 150 200 மீட்டரில் தான் அங்கால வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அச்சுவேலி ரோடு இது வந்து இந்த ரோடு வந்து பார்த்தோம்னால் அச்சுவேலிக்கு போகுது, அச்சுவேலி டவுனுக்கு. நாங்கள் வந்து இதில் பைக்கில் போக போகிறோம். வாங்க, நாங்கள் இங்கே செல்வ சன்னதி பின்புறத்துலேருந்து அச்சுவேலி ரோட்டில் நோக்கி வந்துட்டோம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து தூண்டிலில் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அண்ணாக்கள் நாங்கள் வந்து தூண்டில்ல மீன் பிடிச்ச மீன்கள் வேறுங்க வேகிகள். என்ன மீன் என்ன இது? சிலாப்பியா? சிலாப்பியம் நிற்குது தூண்டில்ல. இப்போ மண்புழுவை குத்தி தூண்டில் வந்து மீன் தூண்டில் வந்து தூக்கி எறிகிறது. இப்போ பாருங்க, ஈயம் மண்புழுவை வந்து பிச்சு போட்டு அப்படியே தூண்டில் ஈயத்தில் வந்து தூண்டில் இருக்கும், அதில் தூண்டில் வந்து குத்தி போட்டு எறிவினம் பாருங்க. இப்போ அண்ணா எறிஞ்சது மீன் ஒன்றும் சிக்கே இல்லை. வந்து மீன் பிடிக்கும் போது கவனம், முதலையும் நிற்கிது மக்களை. இங்காலையும் அங்கால் பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து முதலைகள் நிற்கிது. பார்த்து கவனமாக மீன் பிடிக்கணும். அண்ணா தூண்டில் வந்து தூக்கி எறிஞ்சிட்டார்.
அவளாம் தூக்கி எறிஞ்சிட்டு அங்க எறிஞ்சிரு துண்டிலுக்கு மேல.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வலிச்சு கொண்டிருக்கார் பாருங்க, சுற்றி கொண்டிருக்கார்
கிட்ட போடா, கிட்ட போடா, கிட்ட போ, கிட்ட போயிடும், கிட்ட போடா, முன்னுக்கு போடா. அது தாக்கா அந்த அந்த கல்லு கிடக்கு இங்க.
பாருங்க. தூண்டில் வந்து ஒரு குட்டி மீன், சின்ன குட்டி மீன் ஒன்று போய் விட்டுது.
கலட்டுறா.
சிலாப்பி பாருங்க.
வதையனண்டா தான் இது தெரியும்.
தூக்கி அதுக்குள்ள போட்டு விடுவோம்.
குட்டி மீன் வந்து பிடிபட்டு இருக்குது. அதை வந்து தண்ணிக்குள்ள அண்ணா விட விட தூக்கி போட்டாச்சு. போட்டுமண்டு சின்னந்தானே தூக்கி எறிஞ்சாச்சு. தூண்டில் தூக்கி எறிஞ்சாச்சு. அடுத்த அண்ணா தூக்க போற தூக்கி எறிஞ்சிட்டார். பாருங்க, கிட்ட விழுந்துடுது.
இதை கழட்டி போட்டு இதே எப்படி
பாருங்க, இதில் தூண்டில் முள்ளுக்கு குத்தும் என்ன பாருங்க, துடிக்குது உள்ள. பாருங்க, போட்டாச்சு. அடுத்த மீன் சிக்கிட்டுது. அடுத்த ரவுண்ட் பேசுகிறார்.
கொஞ்சம் முன்னுக்கு போடாண்டா.
கிட்டவா தூண்டில் விழுது.
அந்த கல்லுக்கு மேல இந்த கல்லு கிடக்கு, அதுல கல்லு கிடக்கு. விழுந்து இழு. இந்த பாத்தியோ இது ஒன்று
உம்மாட்ட ரெண்டு ரெண்டு பெரிய மீன் மக்களே. அம்மாட்ட விழுது. சரி, பெரிய மீன். அதில் அண்ணா வந்து கையில் வச்சுக்க பாருங்க. வா, கீழே போய்க்குது.
என்ன தம்பி இது வந்து?
பாருங்க, தூண்டில் எப்படி தட்டுற பாருங்க. தூண்டில பாருங்க மக்களே, நீர்க்காகம் பறந்து செல்லுது. இப்போ நேரம் நடந்து போய் கொண்டிருக்க மக்களே. இப்போ அதில் வந்து பீச் வேலையில வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். அங்கால அப்படியே தூண்டில் பிடிச்சு கொண்டிருக்கணும் மக்களே. நிறைய எக்கச்சக்கமான படிகள் வந்து பிடிக்கிறாங்க மீன் அண்ணாக்கள். இப்ப பாருங்க, அண்ணா மீன் பீச்சு வீசி பிடிக்க போறார். அப்படின்னு பாருங்க, எவ்வளோ மீன் சிக்குதுன்னு பாப்போம். காத்து கொண்டிருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு. இதில் வந்து தண்ணி வெளியிட்டகம் இதில் தானே இருக்குது. தண்ணி வெளியிட்டகம் அதுக்கு பக்கத்தில் அந்த பிரபுக்கள் தடாகம் இருக்குது ஒன்று. இதுக்குள்ள வந்து பிரபுக்கள் தடாகம் இருக்குது. ராணிகள் அந்த குளிக்கிற இடம் பின்னுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சன்னதி கோயிலுக்கு பின்பக்கம், சன்னதி கோயிலேருந்து தெற்கு பக்கம் என்ன இப்ப பாருங்க, மீன் சிக்கிட்டுது. அண்ணா போய் அப்படி தூக்கிட்டு வர போறாரு. இலைக்கா தடி சிக்கிட்டுது மக்களே. அதாவது பெரிய ஒரு விரால் வந்து எஸ்கேப் ஆகிட்டுது. இப்போ அப்படியே தூக்கிட்டு போயிருந்தாங்க அடியால.
உங்களுக்கு பெரிய கவலையா இருக்கு.
பெரிய ஒரு விரால் உண்டு சார்.
இறால் வந்து மிஸ் ஆயிட்டுது.
எக்கச்சக்கமான அவ்வளவு சிலாப்பிகள் சிக்கிட்டோம். பெரிய ஒரு சிலாப்பிகள் பாருங்க. இப்போ வேலை அடிக்கொண்டிருக்கிறோம் அண்ணா.
முடிஞ்ச லேச போறாங்க மீன் ஏறா. இது எப்படி பிடிக்க
பாருங்க, மஞ்சள் பேக்கில் அண்ணா பிடிச்சி போடினோம்.
ஆனா அவரை காட்டுங்க அந்த விலை பிடிக்கிறது.
பாருங்க, அண்ணாக்கள் எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கிறோம்.
அந்த விரால் போட்டுது.
பெண்ணாம் பெரிய விரால் தப்பிட்டுது.
அவனை எல்லாம் கொண்டு போறீங்க.
பாருங்க, குட்டி ஸ்விம்மிங் பூல்ல வந்து நீந்துட்டு. இலங்கையில ரோட் அப்படியே.
ஓ
அண்ணாக்கள் வந்து தடியால் அடிச்சு பிடிக்கணும் மீன். மீன் வந்து பார்த்தீங்களா, இத்தனை பிடித்தல் முறை இருக்குது. வலை வீசி பிடிக்கிறது, தூண்டில்ல மற்றது போத்தில் மாவை போட்டு பிடிக்கிறது, மற்றது பீச்சு வலை, கரை வலை, மற்றது இப்படி அடிச்சும் பிடிக்கலாம். பாருங்க, தடியால் அடித்தால் அப்படியே அதிர்ச்சியில அப்படியே பண்ணி பாருங்க. அண்ணாக்கள் எறிஞ்சு பிடிக்கணும் கல்லால். பாருங்க, இங்கால் பக்கம் ரெண்டு பக்கம் வந்து கண்டல் தாவரம் இருக்குது மக்களே. இதில் பாருங்க, மக்களை மீனின்ற வாழ்விடமாக இருக்குது கண்டல் தாவரங்கள். மற்றது புட்கள் எல்லாம் வளர்ந்துருக்குது. இயற்கை எழில் நிறைந்த ஒரு இடம். இங்கே வந்து எக்கச்சக்கமான மீன்கள் வந்து வந்திருக்குது. என்னோட மேரி காலம் தானே. இக்கரையிலேருந்து அக்கறைக்கும் வரைக்கும் எக்கச்சக்கமான மீன்பிடியாக்கள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். நாங்கள் இப்போ இங்கே வந்துட்டு நாங்கள் திருப்ப போக போகிறோம். பெரிய மீன் ஒன்று அம்பிட்டு மக்களே. பாருங்க, இதுலயே பிடிச்ச மீன் இல்லை இன்றைக்கு இதுதான் பெருசு பெரிய மீன். என்ன எவ்வளவு கிலோ வெயிட் வரும்?
எவ்வளோ?
ஒரு அரை கிலோ, முக்கால் கிலோ, அரை கிலோ கிட்ட வரும்.
அரை கிலோ.
என்னண்ணா சிலாப்பி பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மாம்பழம் நெல்லிக்காய் எல்லாம் ஐயா விற்று கொண்டிருக்கார். மாம்பழம் என்ன விலை ஐயா? கிலோ 600 ரூபா. என்ன கருத்த குழம்பா?
இல்ல, அது மற்ற குழம்புமா
கொழும்பு. நெல்லிக்காய்?
நெல்லிக்காய் ஊரான் தான்.
நெல்லிக்காய் ஊரான எவ்வளோ கிலோ?
அது கிலோ 800 ரூபா, மற்ற 600.
கிலோ 800. அப்படி தொடர்ந்து இதெல்லாம் விற்று கொண்டிருக்கீங்களா என்ன மாதிரி?
இல்ல இல்ல, இதுக்காண்டி தான் வந்தேன். இதுக்காண்டி தான் வந்தேன், சும்மா பொழுதுபோக்கு.
இதுக்காண்டி வந்தீங்க பொழுதுபோக்குக்காண்டி.
பொழுதுபோக்குக்காண்டி வந்தேன்.
ஆ ஆ. இப்போ பாருங்க, இப்போ மக்களே பாருங்க, இதில் வந்து மாட்டிட்டுது மீன் போத்தலில் பிடிக்கிறதுல எப்படின்னு பாருங்க. பெரிய மீன் என்ன? என்ன மீன் என்ன?
இது மணல்.
மணலை மீன் வந்து மாட்டிட்டுது.
இதுக்குள்ள பாருங்க மக்களே, மணல்ல மீன் நிறைய பிடிச்சிட்டார் அண்ணா. போத்தில் வந்து மாவு போட்டு, கோதுமை மாவு போட்டு பிடிக்கிறார். எப்படி?
நடுவனம் வராது. ஊருக்கு அப்படியே தான்.
இப்போ நேரம் வந்து 4:33 மக்களே. இன்னும் வந்து சனம் வந்து குறையே இல்லை. மீன் பிடிச்சு கொண்டு போய்கொண்டிருக்கிறோம். பாருங்க, மீன் பிடிச்சு கொண்டே இருக்கிறோம். நிறைய டூரிஸ்ட் வந்து வந்து போய்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களா ரோட்டால எல்லாம். பாருங்க, செல்வச்சந்நிதி பின் வீதியில் வந்து எக்கச்சக்கமான மக்கள் வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். மற்றது பொழுதுபோக்கு இளைஞர்கள் வந்து மீன் பிடிக்கணும். மற்றது மக்கள், பொதுமக்கள் வந்து மீன்களை வந்து உடன் மீன்களை வந்து தரமான மீன்களை வந்து வேண்டிக் கொண்டு செல்லினோம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. இன்னொரு வீடியோட உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.